பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது 126வது சங்கீதத்துல 2வது வசனம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். என்னுடைய சிறையிருப்பை மாற்றினார், எனக்கு ஒரு விடுதலை தந்தார், எனக்கு ஒரு அற்புதமான வாழ்வை தந்தார், என் வாழ்விலே நல்ல ஒரு மறுமலர்ச்சியை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், என்னுடைய வாழ்க்கையை புதுப்பித்தார், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை உயிர்ப்பித்தார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய அதிசயம். நம்முடைய வாழ்க்கை எல்லாரும் முடிந்து போயிருக்குன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றி, நம்முடைய கஷ்டத்தை மாற்றி, நம்முடைய கவலைகளை மாற்றி, நம்முடைய இன்னல்களை மாற்றி தேவன் நம்மை புதுப்பித்து மறுபடியும் உயிர்ப்பிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். விசுவாசம் உள்ளவர்கள் இதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் என்னுடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். என்னுடைய கஷ்டத்தை அவர் நீக்குகின்ற தேவனாய் இருக்கிறார். நான் அவர் மேல விசுவாசம் வைக்கின்ற பொழுது கர்த்தர் எனக்கு விடுதலை அளிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். இதுல 1வது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். எனக்கு இதெல்லாம் நடக்குமா? கர்த்தர் என்னோட வாழ்க்கையில மாற்றத்தை தருவாரா? எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா? என்னுடைய வாழ்வு அது உயர்த்தப்படுமா? அது மேம்படுமா? என்னுடைய வாழ்வு அது மறுபடியும் கட்டப்படுமா என்கிற எண்ணங்கள்லாம் நமக்கு இருக்கும். ஆனாலும் கர்த்தர் அவர் இறங்குகின்ற பொழுது, அவர் நமக்கு உதவி செய்கின்ற பொழுது, அப்பொழுது பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். நம்ம சொல்லலைங்க, ஆண்டவர் எங்களுக்கு விடுதலை அளித்து விட்டார், ஆண்டவர் எங்களை வாழ்வை புதுப்பித்து விட்டார் என்று சொல்லி நம்ம சொல்லல, புறஜாதிகள் சொன்னார்கள், ஆண்டவரை அறியாத ஜனங்கள் சொன்னார்கள், ஆண்டவரை தெரிந்து கொள்ளாத ஜனங்கள் சொன்னாங்க. என்னப்பா ஒண்ணுமில்லாம இருப்பான்னு நினைச்சோம், ஆண்டவர் இவனை கைதூக்கி வைத்திருக்கிறாரே, இவன் வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லி மற்றவர்கள், மற்ற இனத்தார், மற்ற இனஜன பந்துக்கள் நம்முடைய உயர்வை பார்த்து அவர்கள் சொல்வாங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்பொழுது தேவனுடைய நாமம் அங்கே உயர்த்தப்படும். நீங்க விசுவாசத்தோடு காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, புற ஜாதியார் ஆண்டவரே எங்களை குறித்து சொல்வார்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை இவர்களுக்கு செய்திருக்கிறார் என்று சொல்லி. ஆமா ஆண்டவரே, அதற்கு நாங்கள் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள தேவன் எங்களை அழைக்கிறீர். நாங்கள் விசுவாசம் வைத்தா போதும், நம்பிக்கை வைத்தா போதும், நீர் எங்களுடைய தேவன், நீர் எங்களை வழிநடத்துகிறீர் என்கிற அந்த விசுவாச வாஞ்சைக்குள்ளாக நாங்கள் இருக்கின்ற பொழுது தேவன் ஆண்டவரே எங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய வரவுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம், உம்முடைய இரண்டாம் வருகைக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். அதற்கு எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவதற்காக நன்றி, எங்களுடைய கஷ்டம் குறைகளை நீக்கிறதுக்காக நன்றி, அதை நீக்க போறதற்காக நன்றி, எங்களை உயர்த்துகிறதுக்காக நன்றி, உயர்த்தி வைத்திருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத சிலாக்கியம் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க, எங்களை உயர்த்தி இருக்கிறீங்க, எங்களை வழிநடத்தி இருக்கிறீங்க, எங்களை பாதுகாத்திருக்கிறீங்க, எங்களை போஷிச்சிருக்கிறீங்க. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து வருகிற நாட்கள் எல்லாத்திலும் உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு எங்களோடு கூட வரும்படியாக ஜெபிக்கிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.